Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. ஸோ வரக்கூடிய ஜூன் மாதம் 3ஆம் தேதி ஒரு அதிமுக்கியமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 20ஆம் நாள், கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அஷ்டமியானது வருது. வரக்கூடிய அஷ்டமி வைகாசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி. இந்த அஷ்டமியில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தரப்போகிறேன். அஷ்டமி அப்படிங்கிறது நிறைய பேர் சாதாரண நாளுன்னு நினைக்கிறோம். ஆனால் அஷ்டமி சாதாரண நாள் கிடையாது. அஷ்டமி பைரவரை வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் சிறப்பான நாள். நீங்கள் எல்லா கோவில்கள்லேயும் போய் பார்த்தீங்கன்னா அஷ்டமி வழிபாடு எப்படி செய்யப்படுங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அஷ்டமி வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான நாள். அஷ்டமி பரிகாரம் செய்யும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் குறையும் என்பது ஐதீகம். அதுலேயும் வைகாசியில் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அஷ்டமி சாதாரண அஷ்டமி கிடையாது. மிக மிக சக்தி வாய்ந்த அஷ்டமி. பைரவர் யாருன்னு கிடையாது. பைரவர் சிவன் கோவிலில் ஈசானிய மூலையில் காட்சி தருவார். ஆக்சுவலி இவர் ஏன் ஈசானிய மூலையில் இருக்கிறாருன்னா அந்த கோவிலுக்கு காவல் தெய்வமாக விளங்குறாரு. ஈஸ்வரனுடைய அவதாரமாக பைரவர் அவதாரமானது பார்க்கப்படுது. எல்லா சிவன் கோவில்கள்லையுமே ஈசானிய மூலையில் சிவன் கோவில் சாத்துறதுக்கு முன்னாடி கடைசி பூஜை பைரவருக்கு பண்ணி பைரவர்கிட்ட சாவி ஒப்படைக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் கோவில் நடையே சாத்தப்படும். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த காவல் தெய்வமாக பைரவர் விளங்குறாரு. கோவில்களுக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் காவல் தெய்வமாக இருந்து நம்மளை காக்கக்கூடிய சக்தி பைரவருக்கு இருக்கு. அப்பேற்பட்ட பைரவரை வழிபாடு செய்யறதுக்கு நிறைய நாட்கள் இருந்தாலும் அவருக்கு உகந்தது ஸ்பெஷல்னா அஷ்டமி நாள் என்று சொல்லலாம். அதுலேயும் வைகாசியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அஷ்டமி சாதாரண அஷ்டமி கிடையாது. இந்த அஷ்டமியில் மெயினாக பரிகாரங்கிறது ஒன்று செய்தாகணும். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் செய்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. இந்த பரிகாரம் செய்து நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை விதியை வந்து மாற்றிக்குங்க. சரி வாங்க, பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஸோ வைகாசி மாதம் அமாவாசை திதி முடிந்த பிறகு வரக்கூடிய 8வது நாள் வளர்பிறை அஷ்டம திதி. இந்த நாளில் நாம் ராமரையும் சீதையும் நினைத்து இறை வழிபாடு செய்தால் நம்மளுடைய துன்பங்கள் விலகும். அது மட்டும் இல்லாமல் சந்தோஷங்கிறது படிப்படியாக உயரும். இதுதான் வந்து நம்பிக்கையாக சொல்லப்படுது.
இந்த நாளுக்கு அப்படி என்ன விசேஷம் இருக்குது, இந்த நாளில் ஏன் ராமர் சீதைக்கு நாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி அஷ்டமினா பைரவர் வழிபாடு தானே செய்யணும், இன்றைக்கி ராமர் சீதைன்னு சொல்கிறல்ல, அதனால் ஏன் அப்படிங்கிற காரணமும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினம்தான் அஷ்டமி, ராமர் அவதரித்த தினம்தான் நவமி. இந்த அஷ்டம திதியில் ராமரை வழிபாடு செய்ய சொல்வதற்கு என்ன உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ளணும். இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். சீதா தேவியை ராவணன் கடத்தி சென்று இலங்கையில் சிறை வைத்து அசோகவனத்தில் வைத்திருந்தார். அதாவது சீதாதேவியை ராவணன் கடத்தி சென்று இலங்கையில் சிறை வைத்து அசோகவனத்தில் தான் வைத்திருந்தார். அசோகவனம் என்றால் மருதாணி செடி நிறைந்த வனம் என்று அர்த்தம். மருதாணிக்கு சமஸ்கிருதத்தில் அசோகா என்ற பெயரும் இருக்கிறது. சீதாதேவி அவர்கள் அசோகவனத்தில் கணவனை பிரிந்து கஷ்டப்பட்டு துன்பத்தில் துயரத்தில் ஆழ்ந்திருந்த அந்த டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மருதாணி செடிகள் தன்னுடைய இலைகளையும் பூக்களையும் சீதாதேவியின் மேல் உதற வைத்திருக்கு. அவர்களுக்கு ஆறுதல் சொன்னதாக இந்த மாதிரி புராணங்களில் கூறப்படுது. அதாவது சீதாதேவியை ராவணன் கடத்தி சென்று இலங்கையில் சிறை வைத்தார்ல, அந்த இடம் வந்து அசோகவனம் என்று சொல்லப்படும். அசோகவனனா மருதாணி செடிகள் நிறைந்த ஒரு இடத்துல அவங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. இவங்களுடைய துயரத்தை கண்டு அந்த மருதாணி செடிகள் என்ன பண்ணுச்சுன்னா தன்னுடைய இலைகளையும் பூக்களையும் சீதாதேவியின் மேல் உதற வைத்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது புராணங்கள்லேயே கூறப்பட்டிருக்கு. ராமர் பின்னாடி ராவனோடு போர் புரிந்து சீதையை மீட்ட பிறகு சீதாதேவிக்கு தனக்கு ஆறுதல் சொன்ன இந்த அசோக செடிகளுக்கு, அதாவது மருதாணி செடிகளுக்கு ஒரு வரத்தை கொடுத்ததாகவும் புராணங்களில் சொல்லப்படுது. அது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. அதை தான் இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்ல போகிறேன். சீதாதேவி என்ன வரம் கொடுத்தாங்கன்னா, மருதாணி செடியை பார்த்து கேட்குறாங்க, உனக்கு என்ன வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் தருகிறேன் என்று அந்த சீதாதேவி கூறியிருக்கிறாங்க. அதற்கு அந்த மருதாணி செடி என்ன சொன்னதுன்னு தெரியுமா? அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது போல் ஒரு துன்பம் சீதாதேவி வனவாசத்தில் அனுபவித்தது போல் வேறு துன்பம் வேறு ஒரு பெண்ணுக்கு வரவே கூடாது, அதற்காக எனக்கு நீங்கள் வரம் அருள வேண்டும் என்று கேட்டிருக்கு. சீதாதேவி உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மருதாணி செடிக்கு இந்த வரத்தை அளித்திருக்கிறாங்க.
யார் இந்த மருதாணி இலைகளை பறித்து தங்களுடைய கைகளில் வைத்து கொள்கிறாங்களோ அவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். அந்த பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மருதாணியை கையில் வைத்து கொண்டால் கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அதாவது ராமர் சீதையை போல கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ்வார்கள் என்பதுதான் இதற்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய அர்த்தம். இந்த வரத்தை எல்லாமே சீதாதேவி அந்த மருதாணி இலைக்கு தந்திருக்கிறாங்க. அதனால தான் என்னவோ வட மாநிலங்களில் திருமணத்திற்கு முன்பு மெஹந்தி விழா ஒன்று பயங்கரமாக நடத்தப்படும். அது கணவன் மனைவி இறுதிவரை ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விசேஷத்திற்கும் அவர்கள் இந்த மருதாணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து தங்களுடைய கையில் இட்டுக்கொள்வாங்க. பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் இந்த மருதாணியை கையில் வைத்து கொள்வது என்பது குறிப்பிடப்படுகிறது. இந்த சம்பவம் நடந்த நாள் சீதாதேவி மருதாணி செடிக்கு இந்த வரத்தை கொடுத்த நாள் தான் வளர்பிறை அஷ்டம திதி. சோகம் என்றால் கவலை, கஷ்டம், துன்பம் என்று அர்த்தம். அசோகம் என்றால் துன்பம் இல்லாத வாழ்க்கை என்று அர்த்தம். இப்போது புரிகிறதா இந்த அஷ்டமிக்கான முழு அர்த்தம்? நாளை யார் ஒருவர் சீத்தையை நினைத்து மருதாணி இலைகளை உங்களுடைய கைகளில் வந்து வைத்து கொள்கிறீர்களோ அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலிங்கிற அந்த வரமானது கிடைக்கும். கணவனை விட்டு ஆயுள் முழுவதும் பிரியாமல் வாழக்கூடிய அந்த சூப்பரான பாக்கியமானது கிடைக்கும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமையானது அதிகரிக்கும். பிரிந்த கணவர் மனைவியாக இருக்கிறவங்க நீங்கள் ஒன்று சேரவும் இந்த தினத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. கண்டிப்பாக நீங்கள் மருதாணி வைத்து பிரார்த்தனை செய்யும்போது பிரிந்த நீங்கள் அடுத்த அஷ்டமிக்குள்ளே சேருவதற்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவ் சைன் கிடைக்கும். அப்புறம் திருமணம் ஆகாத பெண்கள் கூட கையில் மருதாணி இட்டு கொண்டிங்கன்னா நல்ல கணவர் அமைய பிரார்த்தனை வைத்திங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். சரி, இது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு என்ன பரிகாரம் செய்யலாங்கிறதையும் சொல்கிறேன். அதையும் தெரிஞ்சு அதையும் வந்து செய்யுங்க. ஆக்சுவலி நாளை நாளில் மருதாணியை சுமங்கலி பெண்களுக்கு தானம் கொடுக்கலாம். மருதாணி செடியை வீட்டில் நட்டும் வளர்க்கலாம். வீட்டில் இடையில்லை என்றால் ஏதாவது கோவில்களில் அல்லது வேறு ஏதாவது இடத்துல மருதாணி செடியை நட்டு தண்ணீர் ஊற்றி வளர்க்கலாம். உங்களுடைய வீட்டிற்கு சுபிட்சத்தை இது தரும் என்பது சொல்லப்படுது. உங்களுக்கு நான் சொன்ன இந்த ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தில் நம்பிக்கை இருந்ததுன்னா நாளை நாள் பின்பற்றி பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லைன்னா இதை பின்பற்றினீங்கன்னா ஒரு பலனும் கிடைக்காது. ஸோ அதனால் நம்பிக்கையோடு இதை பின்பற்றி பலன் பெறுங்க. ஸோ இந்த ஆன்மீக பரிகாரம் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சை வந்து கொண்டு வரும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் பெறுங்க.
ஆக்சுவலி இதை செய்துட்டு அதுக்கப்புறம் அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்யணுங்கிறது வந்து இருக்குது. அந்த பைரவர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்து வரக்கூடிய வீடியோவில் அஷ்டமி பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற அப்டேட்டான எல்லா வீடியோக்களுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்கிறது எப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய வீடியோவையும் வந்து நீங்கள் உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.